ப்ரோ சிஸ்டர் அனைவருக்குமே வணக்கம். அதாவது பாகிஸ்தான் அணி முன்னாள் வீரர்கள் அக்தர், இன்சமாம் அண்ட் அஃப்ரிடி அண்டு பிரதமர் இம்ரான் கான், இப்போ பிரதமர் அவர் கிடையாதுங்க, எல்லாருமே வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் டீம் கற்பிக்க வேண்டிய பாட புத்தகம் தான் எம் எஸ் dhoni என்று. அதாவது dhoniயிடம் சில விஷயங்களை வந்துட்டு கெஞ்சி மன்றாடி கேட்டிருக்காங்க. அந்த அப்டேட் என்ன, அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று தான் சொல்லணும். அக்தர் இருக்கார் இல்லையா, அக்தர் வந்துட்டு csk ஃபிளாக்கை அதாவது dhoniக்காக அவங்க ஹோம்ல வந்துட்டு பறக்க விட்டுருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. dhoni புகழ் பாகிஸ்தான் பத்திரிகையில் பேசப்பட்டு வருகிறது என்று சொல்லாங்க. அந்த ஒரு ஸ்டம்பிங் தான் சூரியகுமார் யாதவ் அந்த ஃபாஸ்ட் ட்ராக் வேகத்தில், ஃபார்முலா வேகத்தில் ஸ்டம்பிங் பண்ணார் இல்லையா. ஃபார்முலா வேகம்னு சொல்ல முடியாதுங்க, மின்னல் வேகத்தில் ஸ்டம்பிங் பண்ணாரு. வித் அண்ட் செகண்ட் தாங்க, கால் அப்படி எடுத்து வைக்கிறதுக்குள்ள லைட் எரிஞ்சிருச்சு, பெயில தட்டி விட்டாரு. அதாவது மற்ற கீப்பருக்கும் எம் எஸ் dhoniக்கும் மகிக்கும் என்ன வித்தியாசம்னா அதை இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்ற கீப்பர் வந்துட்டு பேட்ஸ்மேன் பாலை மிஸ் பண்ணோன்னா பின்னாடி போயிட்டு முன்னாடி அடிப்பாங்க, இவர் முன்னாடியே பிடிச்சி முன்னாடியே அடிச்சிருவாருங்க. இது வந்துட்டு இந்த எபிலிட்டி, இந்த கேலிபர் எவனுக்குமே இல்லையா, எந்த விக்கெட் கீப்பருக்குமே இல்லை, நாங்கள் பார்த்ததே கிடையாது. நாற்பத்தி மூணு வயசுல இவ்வளோ ஃபிட்னஸாக இருக்காரு. அதுதான் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து நம்ம ரோஹித் சர்மாவே அன்றைய மேட்ச் தினம் பார்த்துருந்தீங்கன்னா சல்யூட் பண்ணியிருப்பார். யார் யா சாமி இவர் நாற்பத்தி மூணு வயசுல இவ்வளோ ஸ்பீடாக இவ்வளோ ஃபிட்னஸாக இருக்காருன்னு சல்யூட் பண்ணியிருப்பாரு. இப்போ பாகிஸ்தான் டீமில் மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா, அந்த ரிஸ்வான்லாம் சும்மா கீப்பருங்க. அந்த குள்ள பைய ரொம்ப டிலே பண்ணி தான் கீப்பரே பண்ணுவேன், ஸ்டம்பிங் பண்ணுவான், மெதுவாக பண்ணிக்கிட்டு இருப்பான்னு வைங்களேன். அதே மாதிரி தான் பாகிஸ்தான் டீமில் ஃபிட்னஸ்னால் என்னன்னே தெரியாது. சும்மா அந்த பிரியாணியை தின்னுட்டு மூக்கு முட்டை பார்த்தீங்கன்னா உருண்டுக்கிட்டு கிடப்பாங்க அட்டைப்பூச்சி மாதிரி. அதனால தான் அந்த டீம் அழிந்து விட்டது என்று சொல்லாங்க. ஆனால் பிஎஸ் பிஎஸ்எல் லீக்ல அதிகமாக சம்பாரிச்சிட்டானுங்க, ஓகேவா. இப்போ dhoni கிட்ட என்ன கெஞ்சிருக்காங்கன்னா, மகி, அதாவது நீங்கள் நாற்பத்தி மூணு வயசுல ஃபிட்னஸாக இருக்கீங்க, இவனுங்க பதினெட்டு வயசுலேயே இவங்களுக்கு ஃபிட்னஸ்னா என்னன்னு தெரியல பாகிஸ்தான் டீமுக்கு. அதனால தான் சாம்பியன் ட்ரோஃபில ஒன்றுமே பண்ணாமல் முதல் சுற்றுலேருந்தே வெளியே போயிட்டானுங்க, ஓகேவா. அதாவது நீங்கள் மட்டும் எங்கள் டீமுக்கு பயிற்சியாளராக வரணும், இல்லாட்டினா ஏதாவது ஒரு பங்களிப்பில் மென்டராக வாங்க, ஃபிட்னஸை பற்றி இவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஃபிட்னஸ்னாலே பாகிஸ்தான் வீரர்களுக்கு என்னன்னு தெரிய மாட்டுது. உங்களை பார்த்தாது இவனுங்க கற்றுக்கிறட்டும். அப்படி இல்லைன்னா அதாவது dhoniயோட இந்த ஸ்டெம்பிங் பாட புத்தகத்தை படிச்சுக்கோங்க. நாற்பத்தி மூணு வயதில் அவர் எவ்வளோ ஃபிட்னஸாக இருக்காரு. ஒரு விளையாட்டு வீரருக்கு உடல் ஃபிட்னஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ங்க. அதை நாற்பத்தி மூணு வயசுலையுமே இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஸ்டம்பிங் பண்ணுறாருன்னா இதுக்கு மேலே ஒரு பாட புத்தகத்தை பாகிஸ்தான் வீரர்கள் வந்துட்டு அறிய முடியாது. dhoni மாதிரி வர வேணாம், அட்லீஸ்ட் அவர்கிட்ட இருந்து அந்த ஃபிட்னஸை கற்றுக்குங்க. அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்றும் நம்ம கிரிக்கெட் வந்துட்டு மென்மேலும் வளரும் என பாகிஸ்தான் வீரர்கள் வந்துட்டு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் dhoni சார், நீங்கள் வந்துட்டு ஒரு மென்டராக வாங்க, கோச்சாக கூட வேணாம், இருபத்தஞ்சு கோடி உங்களுக்கு வருடாந்திர சம்பளம் வந்துட்டு கொடுக்குறோம் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுவரை அதாவது கிரிக்கெட் ஹிஸ்டரியில் எந்த ஒரு கோச்சும் இருபத்தஞ்சு கோடி வருமானம் வாங்கினது இல்லைங்க. மினிமம் டென் கோர்ஸ் அல்ல இல்லாட்டினா ஒன்பது கோர்ஸ் பன்னெண்டு கோர்ஸ் வாங்குவாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு மென்டராக வாங்க, ஏன் பிஎஸ்எல் லீக்ல கூட ஏதாவது ஒரு டீமுக்கு நீங்கள் மென்டராக வாங்க, உங்ககிட்ட இருந்து இந்த ஃபிட்னஸை வந்துட்டு கற்றுக்கிடுவாங்க, வாங்க மகின்னு. அண்ட் அக்தர், அஃப்ரிடி எல்லாருமே, அதாவது பாகிஸ்தான் இந்நாள் முன்னாள் வீரர்கள் அனைவருமே வந்துட்டு dhoni யை வந்துட்டு அழைச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் dhoni ஒரு மிகப்பெரிய பாட புத்தகம். அந்த பாட புத்தகத்தை படித்தால் மட்டுமே பாகிஸ்தான் உருப்படும், இல்லை என்றால் தங்கம் போல உருகிவிடும் என்று இவங்களோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.